கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல வாசிக்கிறோம், எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்னு. நம்மளை விட வயதுல மூத்தவங்க ஒரு காரியத்தை நம்மிடத்துல செய்ய சொல்லும் பொழுது அதை முறுமுறுப்பில்லாமலும் எந்த விதமான தர்க்கிப்பில்லாமலும் செய்யணும். ஏன்னா இப்போ நம்ம வாழ்றது கோணலும் மாறுபாடுமான சந்ததிகளின் நடுவில். இவங்க நடுவில் நம்ம குற்றமற்றவர்களாகவும் கபடற்றவர்களாகவும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாகவும் வாழணும்னா முறுமுறுப்பு இல்லாமல் மூத்தவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, மூத்தோர் சொல்லும் முது நெல்லிக்கனியும் முன்பு கசக்கும் பின்பு இனிக்கும்னு. ஒரு சில நேரங்கள் மூத்தோருடைய சொல் நமக்கு கசப்பாக காணப்பட்டாலும் பின்பு அது சுவையுள்ளதாக காணப்படும். எனவே முறுமுறுப்பு இல்லாமல் மூத்தோர் சொல்ல கேட்டு நம்ம நடக்கணும். மூத்தவர்களுடைய அனுபவம் நமக்கு வழிகாட்டுகிறதா காணப்படுது. அவங்க சொல்லுகிற வார்த்தைகளும் அவங்களுடைய அனுபவங்களையும் நம்ம கேட்டு நடக்கும்போது கோணலான வழியில போகாம வேறுபட்டவர்களாக இருக்க முடியும். முறுமுறுப்பில்லாமல் வேறுபட்ட சந்ததியாக வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.